பன்முக தன்மையினை அறிவோம் அப்படிங்கிற 6th லெசனோட புக் பேக் கொஷின் ஆன்சரை மட்டும் பார்த்துடலாம். இந்தியாவில் அட் ப்ரெசன்ட் 28 மாநிலங்களும் 7 யூனியன் பிரதேசங்களும் இருக்குது. இந்தியா ஒரு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவை வந்து நம்ம துணை கண்டம்னு சொல்கிறோம். ஏன்னா இப்போ ஒரு கண்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் துருவப்பகுதி, பாலைவனம், கடல், தீவு எல்லாமே வந்து இருக்கணும் அந்த மாதிரி. ஸோ இந்தியாலேயும் எல்லாமே இருக்குது. ஸோ அதை வந்து துணை கண்டம்னு சொல்கிறோம். சமவெளி எல்லாமே இருக்குது. மிக அதிக மழைப்பொழிவுள்ள மவுண்ட் சின்ராம் எந்த மாநிலத்தில் உள்ளது? மவுண்ட் சின்ராம் மேகத்துலேருந்து தான் மழை பொழியுதுன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ மேகாலயா மாநிலத்தில் உள்ளது. மேகாலயா மாநிலத்தில் எந்த இடம்னு நமக்கு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ மவுண்ட் சின்ராம் மௌனமாக நின்று அந்த மலையை ரசிக்கிறோம். கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? சரியா? இப்போ வந்து சீக்கிய மதம், இஸ்லாமிய மதம், ஜொராஸ்ட்ரிய மதம் இது எல்லாமே வந்து இந்தியாவில் நடைமுறையில் இருக்கக்கூடிய மதங்கள். இது போக இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம், சீக்கியம், புத்தம், சமணம், ஜொராஸ்ட்ரியம் இது எல்லாமே இந்தியாவில் இருக்கக்கூடியது. கன்பூசிய மதம் மட்டும் நடைமுறையில் இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை 22. ஸோ நமக்கு இது எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னா, எந்த அட்டவணையில் மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்குன்னா 8வது அட்டவணையில் மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை 22. டேஸ் மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. எந்த மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது? கேரள மாநிலத்தில். மோகினி ஆட்டம் டேஸ் மாநிலத்தின் செவ்வியல் நடனம். கேரள மாநிலத்தின் செவ்வியல் நடனம். அது கூட நம்ம என்னென்னதெல்லாம் கேரளாவில் பார்த்தோம்னா கதகளி, தெய்யம் அப்படிங்கிற ரெண்டு வந்து எக்ஸ்ட்ராவாக பார்த்தோம். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. அதில் தான் எந்த இது இடம்பெற்றிருந்துச்சு? வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற சொல் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. அடுத்த கொஸ்டின் அதே தான். வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தொடரை உருவாக்கியவர் ஜவஹர்லால் நேரு. VA Smith இந்தியாவை மதங்களின் இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லி அழைச்சாரு. VA Smith இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம். இந்த லாஸ்ட் ரெண்டு பாக்ஸ் தான். VA Smith இனங்களின் அருங்காட்சியகம்னு சொல்லி அழைச்சிருக்காரு. ஜவஹர்லால் நேரு வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற அந்த சொற்றொடரை டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற புக்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த 10 ஒன் வேர்டுமே புக்கில் தான் வந்திருக்கு. ஒரு பகுதியின் டேஸ் நடவடிக்கை அப்பகுதியின் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளையும் பெரிதும் தீர்மானிக்கின்றது. ஒரு பகுதியின் தொழில் நடவடிக்கைகளை வந்து அந்த பகுதியில் நிலவக்கூடிய நிலவியல் கூறுகள், காலநிலைகள், வாழ்க்கை நடவடிக்கைகளை எல்லாத்தையுமே அது வந்து தீர்மானிக்குது. நிலவியல் கூறுகளும் காலநிலைகளும் பெரிதும் தீர்மானிக்கின்றன. மிகவும் குறைந்த மழைப்பொழிவுள்ள ஜெய்சால்மர் டேஸ் மாநிலத்தில் உள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. பிஹு திருவிழா அஸ்ஸாம் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. பிஹு திருவிழா அஸ்ஸாம் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. இது அந்த பாக்ஸில் இருந்துச்சு இல்லையா, திருவிழாக்கள் எல்லாமே.
பிஹு திருவிழா அசாம் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. அதே இது அசாம் மாநிலத்தோட டான்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து நமக்கு வந்து சத்ரியா அப்படிங்கிற டான்ஸ். ஸோ இதில் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்னு பார்த்தோன்னா தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. ஜெய்சால்மர் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. அதுதான் மிக குறைந்த மழைப்பொழிவு பெறக்கூடிய இடம். பிஹு திருவிழா வந்து அசாம் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. நீக்ரி டோக்கல்ங்கிறது ஒரு இந்திய இனம். கடற்கரை பகுதிகளில் தான் மீன்பிடி தொழில் சிறந்திருக்கு. சொராஸ்ட்ரியம் அப்படிங்கிறது வந்து ஒரு வகை மதம். வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னா அது இந்தியாவை தான் குறிக்குது. கூற்று காரணம் எல்லாமே இப்போ இருக்கிற புக்கில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து படிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.